ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி திருப்பல்லாண்டு. இது எட்டாவது பாசுரம். நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணிச் சேவகமும் கையடைக்காயும் கழுத்துக்கு பூணொடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்கவல்ல பையுடை நாகப் பகைக்கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணிச் சேவகமும் கையடைக்காயும் கழுத்துக்கு பூணொடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்கவல்ல பையுடை நாகப் பகைக்கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. ரொம்ப பர்சனலாக கூறுவனே, நான் சொல்வேன்னு சொல்கிறார், கோஷ்டி சேர்த்துக்காமல் சொல்கிறார். நெய்யிடை நல்லதோர் சோறும், நெய் நெய் இடை நல்லதோர் சோறும், நெய்க்கு நடுவில் அப்பப்போ சாதம் இருக்கும். அப்படிப்பட்ட நெய்யிட்ட என்ன சொல்கிறது, சக்கரை பொங்கல்னு சொல்லலாம், ஸ்ரீரங்கத்தில் அரவணைன்னு சொல்லலாம். அது மாதிரி நெய்யிடை நல்லதோர் சோறும், நல்லதோர் சோறும்னா சக்கரை பொங்கல், இனிப்பான சாதம். நெய்யிடை அப்பப்போ நெய்க்கு நடுவில், நெய் அடையில்லை, நெய் அடைஞ்சிருக்கிறது இல்லை, நிறைய நெய் தான், அப்பப்போ சாதம். நியதமும் அந்த மாதிரி ஒரு பிரசாதமும் நியதமும், நியதம்னா பர்மனன்ஸ், ரெகுலர் சர்வெண்ட் இவர் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு பர்மனண்ட் எம்ப்ளாய்மெண்ட், டெம்பரரி கிடையாது. எப்பயுமே பெருமாளோட கைங்கரியத்துக்கு ஒரு நமக்கு ஒரு நிரந்தரமான ஒரு சேவகம் செய்வதற்கான அத்தாரிட்டி. அத்தாணி சேவகமும் பெருமாளுக்கு ரொம்ப பக்கத்தில் அந்யோன்யமாக கைங்கரியம் பண்ணுற ஒரு பாக்கியம். அத்தாணி சேவகமும் கையடைக்காயும், வெற்றிலை பாக்கு பெருமாள் நமக்கு அப்பப்போ கொடுப்பார், வெட் அதான் கையடைக்காயும். அதோடு இல்லை, கழுத்துக்கு பூணுடு காதுக்கு குண்டலமும், நமக்கு அணிவது அணிவதற்காக கழுத்துக்கு ஒரு பூண் கொடுப்பார், காதுக்கு குண்டலமும் கொடுத்து மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து உடம்புல பூசிக்கிறதுக்கு நல்ல சந்தனத்தையும் கொடுப்பார் பெருமாள். இதெல்லாம் கொடுத்து என்னென்ன கொடுப்பார்? நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும் கையடைக்காயும் கழுத்துக்கு பூணொடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்கவல்ல.
இந்த ஆத்மாவை பரிசுத்தமாக்க வல்லவர் அவர். இந்த இதெல்லாம் உடம்புக்கு கொடுத்தா கூட இதெல்லாம் என்ன உடம்பு செய்கிற நியதமும் அத்தாணி சேவகமும் உடம்பு செய்கிற காரியம். சா சோ சா நெய்யிடை நல்லதோர் சோறு உடம்புக்கு, கையடைக்காயம் அது ஒரு போக்கியம், கழுத்துக்கு பூண், காதுக்கு குண்டலம், மெய்யிட நல்லதோர் சாந்தம் எல்லாம் உடம்பு சம்பந்தப்பட்டது. ஆனால் இந்த உடம்பை அழகுபடுத்தினாலும் உடம்புக்கு எல்லா சௌகரியமும் போக்கியமும் கொடுத்தாலும் என்னுடைய ஆத்மாவை சுத்தம் செய்து விடுவார். அதான் வெள்ளுயிராக்கவல்ல பையுடை நாக பகை கொடியானுக்கு. பையுடைனார் படத்தை உடைய நாகம், இல்லை விஷத்தை உடைய நாக நாகத்தின் அதனுடைய பகை கருடன். அந்த கருடனை கொடியாக கொண்டவனுக்குங்கிறத இவ்வளோ அழகாக எழுதியிருக்கார். பையுடை நாக பகை கொடியானுக்கு, வேற ஒன்றும் இல்லை, கருட கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே, நான் கூறுவன் அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப பர்சனலாக மற்ற பெருமாள் தரமாட்டார் அப்படின்னு நினச்சின்னு சொல்கிறார் இவர். என்னை மாத்திரம் ஸ்பெஷலாக அப்படி கவனிச்சுப்பார் பெருமாள் அப்படிங்கிறதுக்கோசரம் பையுடைனாக பகை கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. ரொம்ப பிடிச்ச பாசுரம் எனக்கு. பெருமாள் கைங்கரியத்தில் கொஞ்சம் ஈடுபாடு இருந்ததுனால நானும் சிலதெல்லாம் அனுபவிச்சிருக்கேன். அதனால் இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாசுரம். பாசுரம் ஒரு தரம் படிக்கலாமா? நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும் கையடைக்காயும் கழுத்துக்கு பூணொடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்க வல்ல பையுடைனாகப் பகைக்கொடியானுக்கு பல்லாண்டு கூறுவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.